வணக்கம் நம்மளே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய நமக்கு இன்றைக்கி ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், நாளைக்கு பம்பருடைய குழுக்கள் தான் இருக்குது. பம்பருடைய நமக்கு குழுக்கள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழாவது நமக்கு பம்பர் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு xmass bumper தான் இருக்குது. எக்ஸ்மாஸுடைய பம்பர் நமக்கு இன்றைக்கி நூற்றி ஏழாவது குழுக்கள். இதில் வந்து முழுக்க முழுக்க ரிப்பீட் நம்பர் தான் பேச ஆடுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம இதில் வந்து குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா அது பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்கங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். அது என்னென்ன நம்பர்கள் வரலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். யாருக்காச்சும் உங்களுக்கு வாங்க முடிஞ்சால் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். ஏன்னா அன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்பு நான் கூட நினச்சேன், போன வாரம் மாதிரி டபுள்ஸ் இல்லாமல் அது இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதை தான் கொடுத்துருக்குறாங்க, நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா போன மாதத்தில் வந்து போன டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டபுள்ஸ் ஏதாவது அடித்தாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. பம்பரை பொறுத்த வரைக்கும் எந்தமே டபுள்ஸ் இல்லை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எந்தமே டபுள்ஸ் இல்லாமல் தான் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபஸ்ட்டு அடிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஃபஸ்ட்டு அடித்தாங்க. ஜனவரியில் நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாதம் கழிச்சு மறுபடியும் எழுநூற்றி பதினஞ்சுன்னு அடித்தாங்க. அடுத்த மூணு மாதம் கழிச்சு வந்து நமக்கு எட்நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு அடித்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நமக்கு பதினொன்று பன்னெண்டாவது மாதம் அடித்தாங்க. பத்தாம் தேதி என்னமோ அடித்தாங்க போன மாதம். அது வந்து அடிக்கப்பட்டது வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரியா? தொடர்ச்சியாக வந்து நமக்கு இதில் என்ன மேட்சாக இருக்குன்னு ஒன்றுமே இல்லை. ஒன்றாம் நம்பர் ஃபஸ்ட்டு மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தபடியே ரெண்டு நம்பருமே அஞ்சு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருக்கு. பட் அது மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப நாலாம் நம்பர் அது இங்கேருந்து வருது இல்லையா, இதுலேருந்து மேட்ச் பண்ணி கூட நாலாம் நம்பர் திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால தான் நமக்கு அதை கொண்டு வரோம். அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி நாலுங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் ரிசல்ட்டு. இப்போ அதுலேயும் வந்து நமக்கு நாற்பத்தி நாலுன்னு கிடச்சிருக்கு. அப்போ வந்து டபுள்ஸாக இருக்குது, இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. இப்போ அதுவும் டபுள்ஸாக இருக்கிறதுனால மேபி ஒரு வேளை நாளைக்கு டபுள்ஸ் ஆச்சுன்னா எப்போயுமே வந்து நமக்கு இந்த மாதிரி இருபது கோடி பம்பரில் அடிக்கும்போது நமக்கு அதிகமாக பதினஞ்சு கோடி அதுக்கப்புறம் பத்து கோடிலாம் அடித்தாங்க இல்லையா, அப்போல்லாம் வந்து நமக்கு அந்தளவுக்கு இருக்காது. இந்த இருபது கோடி போய் அடிக்கும்போது கொஞ்சம் டபுள்ஸ் ஆடுவாங்க. அதில் போன மாதம் வந்து நமக்கு கொஞ்சம் விதி விலக்கு ஆடலை. போன வருஷத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நமக்கு இது மாதிரி ஆடுவாங்க நம்ம அன்றைக்கே எதிர்பார்த்தோம். பட் அன்றைக்கி எதுவும் ஆடலை, டபுள்ஸ் மேட்ச் ஆகலை, விட்டுட்டாங்க. அப்படி ஆடவே இல்லை. மூணு ட்ரா நாலு ட்ரா ஆடினாங்க. நாலு ட்ராவிலையுமே நமக்கு டபுள்ஸ் இல்லை, எல்லாமே சிங்கிள் நம்பராக தான் வந்துச்சு. எந்த நம்பருமே டபுளாக வரல. பட் ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன சிம்டம்ஸ் என்ன வருது அப்படின்னா நூற்றி இருபத்தி ரெண்டுலேயும் டபுள்ஸ் கிடச்சிருச்சு. அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி நாலுலேயும் டபுள்ஸ் கிடச்சிருச்சு. மேபி ஒரு நாளைக்கான ரிசல்ட்டு நமக்கு அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருபத்தி நாலாந்தேதி xmass பம்பரில் நமக்கு இது மாதிரி வர்றக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். மேபி நாளைக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு இருந்தாலும் இருக்கலாம் இல்லையா. இந்த ஆறு ஆறு அஞ்சு ரெண்டு இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு இதுக்கு மேலே நம்ம இதுக்கு ஏதாவது டிசைட் பண்ணால் பெண்டிங் நம்பர் கையில் தான் இருக்குது. பெண்டிங் நம்பர் பேஸாக கூட ஆடினா கூட வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதாவது ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போடல ஒன்று, பி போடல ஒன்பது, சி போடல வந்து ஒன்று. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு நாலு ஏழு இது நமக்கு பெண்டிங் நம்பர் ஒரு போர்டு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போடல வந்து ஒரு பதிமூணு, பி போடல மூணு, சி போடல எட்டு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போடல அஞ்சு, பி போடல ஒன்று, சி போடல பதினொன்று. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போடல எட்டு, பி போடல இருபத்தி எட்டு, சி போடல வந்து நமக்கு ரெண்டு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து நாலு, பி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு, சி போர்டில் வந்து முப்பத்தி நாலு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் முப்பத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. அடுத்து நமக்கு ஆ எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினாறு, பி போர்டில் இருபத்தி ஆறு, சி போர்டில் வந்து நாலு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பத்து, சி போர்டில் பத்து தான். அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். பட் உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இதெல்லாம் இருக்கும். நமக்கு இதில் வந்து ஆறாம் நம்பருக்கான ஷார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சோ சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு, ஒரு இருபத்தி நாலு, ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்கா. பன்னெண்டு இருபத்தி ஏழுங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை கனெக்ட் பண்ணி கூட நமக்கு ஆடுவாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு அப்படி தான், ஒரு பதினாறு, ஒரு இருபத்தி ஆறு, இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பெண்டிங் ரெண்டு போர்டு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த லிஸ்ட்டில் ஒன்பது நம்பர் சேர்ந்துருக்கு பாருங்கள், பத்து பத்துன்னு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. நானும் அதை தான் எதிர்பார்த்தேன். சரியா நேம் வந்து நாலாம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா போன வருஷம் வந்து நமக்கு பம்பரில் எந்த விதமான பெரிய நம்பரும் ஆடலை. ஒரு ஏழாம் நம்பர் ஒன்று அடித்தாங்க, ஒன்று எட்டாம் நம்பர் ஒன்று அடித்தாங்க, அவ்வளோதான். ஏன்னா எப்போயுமே இந்த இருபது கோடி முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு கோடிக்கெல்லாம் முதல்ல ட்ரிபிள் ஒன்பது, ட்ரிபிள் ஏழு இந்த மாதிரிலாம் ஆடினாங்க. ஒன்பது வச்சு அதுக்கப்புறம் ஏழு ஏழுன்னு ஆடுவாங்க, அந்த மாதிரிலாம் ஆடிக்கிறாங்க. பட் அதிகபட்சமாக நமக்கு பெரிய ப்ரைஸ் என்னாவே நமக்கு அதிக பெரிய நம்பர் டபுள்ஸ் நம்பராக தான் ஆடுவாங்க. நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the time நீங்கள் பம்பருடைய சார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அது மாதிரி தான் அதிகமாக மென்ஷன் ஆகிருக்கும். பட் அது மாதிரி ஏதாவது மென்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இது மாதிரி அதாவது நூற்றி ஏழாவது பம்பரில் பாருங்கள், நூற்றி ஏழாவது பம்பர் அது மாதிரி ஆடலாம். அது மாதிரி கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, சரிங்களா. இதுலேருந்து ஏதாவது கூட நமக்கு ஆடுறாங்களா இல்லையாங்கிறது பார்ப்போம். ஏன்னா ஒரு ஒரு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ஆடுறாங்க. பட் இது இல்லை, இந்த வருஷத்தோடு இது முடிச்சுட்டான், அடுத்த வருஷம் வேறு மாதிரி தான் வருது அப்படின்னு நினச்சா கூட நமக்கு இந்த வருஷத்தில் எதாவது கணக்கு வைக்கிறாங்கன்னா வேறு மாதிரி இதை ஆடுறாங்களா அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா அப்படி தான் இருக்குது. நான் போன வருஷத்தையும் கொஞ்சம் நோட் பண்ணால் அது வேறு கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. நம்ம அப்படி இருந்தாலும் அதுலேருந்து ரெண்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நமக்கு ஓவரால் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா ஒரே மாதிரியான சிம்டம்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு தான் இருக்குது. அது ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதுங்கிறது தான் தெளிவாக தெரியுது. சரியா? அப்போ அடுத்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர் இருந்த இடங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங், அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோவான வாய்ப்பு இருக்குது, ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் இருந்த இடங்க, நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருந்த இடங்க எனக்கு ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் அதிகமாக மேட்ச் ஆகுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு இது பம்பர் பம்பரை பொறுத்த வரைக்கும் most of the time repeat number தான் நமக்கு இது அதிகமாக கொடுப்பாங்க. நாம நான் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நாம் எதுக்காக சொல்கிறேன்னா சும்மா ரேண்டமாக சொல்ல கிடையாது. ஏன்னா மற்ற நீங்கள் ரெகுலர் ட்ராவில் வரக்கூடிய ரிப்பீட் வந்து ரொம்ப பெரிய விஷயமாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை, வரலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த பம்பர் வந்து நமக்கு ரெண்டரை மாதத்துக்கு ஒருக்க ப்ளஸ் மூணு மாதத்துக்கு ஒருக்கெல்லாம் ஒரு நம்பர் வருது. அப்போது அதில் ரிப்பீட் நம்பர் ஒரே மாதிரி வருது அப்படின்னா அது ஆச்சரியப்படுற விஷயம். பட் அது மாதிரி தான் ஆடுவாங்க, அந்த மாதிரியான கேட்டகரிஸ் தான் அதில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அது அப்படி ஆடுறாங்களா அப்படின்னு தெரியல. பட் நம்ம பார்த்த வரைக்கும் அது மோஸ்ட் ஆஃப் the time அது என்னைக்காச்சும் ஒரு ட்ரா தான் மாறுது தவிர மற்றபடி எந்த ட்ராவுமே நமக்கு மாறலை. ஏன்னா எப்பயாச்சும் நமக்கு அடிக்கும் போது அன்சோல்டு ஆகுது நிற்கிது பாருங்கள், பம்பரில் பம்பரில் அன்சோல்டு இந்த நம்பர் அடிக்கலை அப்படின்னு அடிக்கிற திரும்ப ரிட்டர்ன் சுற்றுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் தான் நமக்கு வேறு மாதிரி அடிக்குது, வேறு மாதிரியான நம்பர் கொடுக்குறாங்க. நம்ம ஆல்மோஸ்ட்டு முதல் ட்ராவிலே நம்ம முதல் எடுத்தோடனே நமக்கு வந்து விழுகிற நம்பர் வந்து நமக்கு கரெக்டாக ஒரே மாதிரி தான் வந்து விழுகுது. அதனால தான் சொல்கிறேன், இருக்குதான்றதையும் பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி ஆறு, அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி அறுபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி அஞ்சு, அறுநூற்றி இருபத்தி நாலு, அடுத்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. சரி, அந்த மாதிரி தான் வருது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, இருபத்தி ஆறு, அறுபத்தி நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, இது மாதிரி தான் வருது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நான் கொடுத்துருக்கேன். மேட்ச் ஆகிரும் கண்டிப்பாக. சரியா? இப்போ நமக்கு இன்றைக்கி வந்த நம்பர் என்னங்க? ரொம்ப சிம்பிளுங்க, ஜீரோ நாற்பத்தி நாலு. ஜீரோ நாற்பத்தி நாலுன்னு வந்தால் கூட நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இதில் வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற மேட்சாக இருக்கா? நூற்றி இருபத்தி ரெண்டில் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரா ட்ரையல் நம்பரே நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. அதுக்கு போக ஜீரோ நாற்பத்தி நாலு. இப்போ இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஆறாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னா, நமக்கு வந்து இன்றைக்கி மோ டோட்டலாகவே நமக்கு வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் வந்து நமக்கு வெறும் நாற்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் மட்டும்தான் இருக்குது. அதாவது ஏழு நாற்பத்தி நாலுன்னு இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற கணக்கு தான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏழு ஜீரோ ஜீரோ நாலு நாலு, அவ்வளோதான். ஃபுல் ரிசல்ட்டுமே அவ்வளோதான் இருக்குது. அப்போ ஏழு நாலு நாலு. அப்போ மொத்தமாக கணக்கு பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு சில நம்பர் டவுட்டில் இருந்துச்சு. அதுதான் நான் ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஜீரோக்கு ஆறு நாடெல்லாம், நாலுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கூட கிடைக்கலாம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் பாருங்கள். அடுத்து நமக்கு திரும்ப ஆடக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர். ஏன்னா ஜீரோக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஜீரோ, அஞ்சுக்கு நாலுக்கு ஜீரோ, நாலுக்கு ஜீரோ ஆடலாம், மேட்ச் ஆகும். ஏன்னா போன வாரமே நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் வந்திருக்காது. இங்கே போன வாரம் போன பம்பரில் பற்றினா தெரியும். அடுத்து ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் அதே கேட்டகரியில் தான் கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் தொடர்ந்து நமக்கு இந்த மாதத்துலேயே வந்து ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் நின்றுட்டே இருக்குது. பட் அது பேஸாக கூட ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து போக நாலாம் நம்பர் ப்ளஸ் இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. பட் நாளைக்கு ஓரளவுக்கு நமக்கு இங்கே ஆள் போடே மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.